வணக்கம், Jaihind. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லாரி போலீஸ்காரரை லாரியில் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. வேற யாரும் இல்லை, நம்ம வழக்கம் போல நம்ம திருட்டு கும்பல் தான், அந்த திமுக கும்பல் தான் இந்த இதை செய்கிறது. இது வந்து ஒரு உதாரணம் தான். போலீஸே விட்டுருங்க, உன்னை மறைச்சது ஒரு பாவமாடா, என்னை விட்டுறாடே, என்னை உயிரோட விட்டுறாடே, ப்ளீஸ்டா டேய், கெஞ்சி கேட்குறேன் விட்டுறா அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி மக்களையும் இது பண்ணுவாங்க. அதனால இந்த ட்ரிப்பு கவனமா இருங்க. அந்த இதுக்கு ஒரு காவல்துறைக்கே மரியாதை இல்லை அப்படிங்கிறப்ப மக்கள் எப்படி இருக்கணும்? இன்னும் ஒரு நீங்க அந்த சூரியன் இது சிம்பல் தெரியுது பாருங்க. மக்களே உசார், இன்னொரு ட்ரிப்பு திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க. வணக்கம் Jaihind. இப்ப நீங்க பார்க்க போறது அந்த காவல்துறை அதிகாரி என்னோட கையில கொடுக்காத, எனக்கு தெரிஞ்சு போயிடும், வீடியோ எடுப்பாங்க, நீ பைக்ல வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றாப்புல. பைக்ல வைக்கிறாரு பாருங்க, தெரியுதா? ஒரு பக்கத்து மக்களை சுரண்டும் அரசியல்வாதிகள், ஒரு பக்கத்து.
சென்னை சேலையூர் சந்தோஷபுரத்தில் சரக்கு வாகனத்தில் அதிக பாரம் ஏற்றி வந்த தம்மிடம் போக்குவரத்து காவலர் ஒருவர் லஞ்சம் கேட்பது போன்ற வீடியோ காட்சியை வாகன ஓட்டுநர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். வழக்கு போட்டால் 1000 2000 ஆகும் என்றும் 500 ரூபாய் தந்தால் வழக்கு கிடையாது என்றும் காவலர் பேரம் பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து லஞ்ச பணத்தை காவலரின் இருசக்கர வாகனத்தில் ஓட்டுநர் வைத்துவிட்டு செல்வது போன்ற காட்சி வீடியோவில் பதிவாகியுள்ளது.
இவங்க ஐயா பெரியார் மட்டும் கிடையாது, இவங்க அப்பா கருணாநிதி ஒருத்தர் இடையில இருந்தார்ல, அவர் உலகமகா அளவுல வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. 2013ல ஆஸ்திரியால கலைஞர் கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க, அஞ்சல் தலை வெளியிட்டு இருக்காங்க. ஆஸ்திரியாலயா இவருக்கா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டாம்பை கொண்டு வந்து ஒருத்தன் கலைஞர் கருணாநிதி போட்டோ எடுத்து வெளியிடுறான். யாருன்னு பார்த்தா டான் அசோக். அப்பதான் வெளியே வர்றான். இப்போ இந்த டான் அசோக்னு சொல்லி திமுக எழுதிட்டு இருப்பாப்ல. அந்த டான் அசோக் வந்து இந்த ஆஸ்திரியா ஸ்டாம்ப் வந்து ஆஸ்திரியாவுடைய அரசாங்கம் வெளியிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கலைஞர் கருணாநிதி தன்னுடைய முகநூல் பக்கத்துல 2013 ஜூலை மாசம் நினைக்கிறேன், அது வெளியிட்டு வந்து ஜூன் மாசம் கருணாநிதியுடைய பிறந்த நாளுக்கு முன்பு வெளியிட்டு இருக்காங்க. ஜூலை மாசம் பதிவாத போடுறாரு. என்ன போட்டிருக்காருன்னா,
என்னுடைய தமிழ் பணி, சமுதாய பணி இதை பாராட்டி ஆஸ்திரேலிய அரசாங்கம் எனக்கு தபால் தலை வெளியிட்டு இருக்கு
அப்படின்னு போடுறாரு. என்னடா அது தமிழ் பணி சமுதாய பணி ஆஸ்திரிய அரசாங்கம் எப்பரா வெளியிட்டு சொல்லி அப்போ உள்ள நம்மளுடைய அண்ணன்மார்கள்லாம் கண்டுபிடிச்சு என்ன போட்டாங்கன்னா, ஆஸ்திரேலியாவுல 17,000 ரூபாய் பணம் கட்டுனா குப்புசாமி ராமசாமி இல்ல எந்த சாமிக்கும் அங்க தபால் தலை வெளியிடும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்கள் எல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடம் இருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை